தமிழன் இந்துவா இருக்கிறேன், அப்படிதான் நீங்க பார்க்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தால் யார் சிறுபான்மை? திமுக. Not only திமுக, எல்லாரும் இங்க இருக்க பல பேர் சிறுபான்மை. ஆனா வந்தேன் போனவெல்லாம் நம்மள எம்ஜிஆர் நம்மளை சிறுபான்மைன்றாப்ல, ஜெயலலிதா அம்மையார் நம்மளை சிறுபான்மைன்றாரு, ஐயா ஸ்டாலின் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர். நாங்க தான் ஐயா உன்னைய பாதுகாத்து வச்சிருக்கோம் ஐயோ, நாங்க போடுற 15 விழுக்காடு ஓட்டுலதான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு நம்ம சொன்னா அது நம்ம மக்களுக்கு புரிதல் இல்லாம யாரை யாரா பாதுகாக்கிறது அப்படின்னா நமக்கு ஒன்று நம்பிக்கை வேணும்ல. ஒண்ணு அல்லாவை ஏற்று நபிகளுடைய இறை கொள்கை மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அது இல்லைன்னா கருணாநிதி மேல நம்பிக்கை இருக்கணும். நான் கூட ஒரு இதுல நீங்க வந்து நாகர்கோயிலில் ஓட்டுக்கு நீங்க எனக்கு போட மாட்டீங்க, நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை, கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்ககிட்ட போய் நான் கேட்டு என்ன பண்ண முடியும்னு வந்தேன். அந்த மாதிரி அந்த கோபத்துல தான் ஒரு சொன்ன நபிகளாரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னா கூட நீங்க இறைதூதரே இல்லை, நீங்க பிஜேபியின் பிடிஎம்னு நம்ம ஆளுங்க சொன்னாலும் சொல்லுவாங்களே ஒழிய அப்படியா நாங்க கேட்கிறோம்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொது புத்திக்குள்ள இந்த திமுகவுடைய இதை ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே ஓட்டு போடுற மாதிரி நாங்க தான் பாதுகாப்பு, நாங்க தான் பாதுகாப்பு, நாங்க தான் பாதுகாப்பு. உண்மையிலேயே நம்ம மக்களை இவங்க கிட்ட இருந்தா பாதுகாக்கணும்.